நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் ஃப்ரீயாகவே டெய்லரிங் கற்றுக்கணுமா அப்படின்னா நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. நான் தான் உங்கள் கேத்ரின் சுஜி. ஃபர்ஸ்ட் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்னா இன்ட்ரெஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே எப்படி ஜாயின் பண்ணணும் நான் வந்து உங்களுக்கு கிளியர் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லை, ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பர் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிடலாம், அல்லது கால் பண்ணால் கூட கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் கடந்த ஒன்றரை வருஷமாக வீட்டிலேருந்து வெளியே போய் டெய்லரிங் கற்றுக்க முடியாது அந்த சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக நம்ம தொடங்கினதான் smart stitch and smart stitch ஃபேஷனோட free tailoring class. இந்த கிளாஸில் பேசிக்ஸ் டு அட்வான்ஸ் வரைக்கும் ஃப்ரீயாகவே டெய்லரிங் கிளாஸ் எடுக்கிறோம். அதாவது டெய்லரிங்னா என்னன்னு கூட தெரியாது, ஆனால் டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படிங்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி டெய்லரிங் தெரியும், எனக்கு ஆர்டர்ஸ் வர்றதில்ல, ப்ராப்பராக நான் ஆர்டர்ஸ் எடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் ஜாயின் பண்ணலாம். நம்ம கிளாஸ்லேயே டெய்லரிங் கூட பிஸ்னஸ் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லி கொடுக்குறோம். ஸோ ஜாயின் பண்ணால் பத்தாவது நாள்லேருந்து எப்படி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன அல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி சின்ன சின்ன ஏர்னிங் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறோம். முடிக்கும்போது எல்லா டிசைன்ஸும் நீங்கள் ஓனாகவே பேட்டர்ன் மேக் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் உங்களை நாங்கள் கைட் பண்ண போகிறோம். ஸோ இன்னமும் எதுக்கு நீங்கள் வந்து டவுட்டோடு இருக்கீங்க? இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்டபுள் தான், சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மகிட்டே முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணி ஏர்ன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஆன்லைனில் ஸ்டிச் பண்ணி கொடுத்து ஏர்ன் பண்ணுறவங்க இருக்காங்க. கடை ஓப்பன் பண்ணி ஏர்ன் பண்ணுறவங்க இருக்காங்க. பொட்டிக் ஓப்பன் பண்ணி ஏர்ன் பண்ணுறவங்க இருக்காங்க. நீங்களே இந்த மாதிரி வீட்டில இருந்து வெளியே போய் கற்றுக்க முடியாது, ஆனால் உங்களை நம்பி உங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன இன்கம் வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அல்லது பெரிய அளவில் டெய்லரிங்கில் ஒரு பெரிய ஒரு கார்மெண்ட் ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு யூனிட் ரன் பண்ணணும், அதுக்கு வந்து ப்ராப்பராக கட்டிங் தெரியணும், அதை மேனேஜ் பண்ணக்கூடிய மேனேஜ்மெண்ட் ஸ்கில் தெரியணும், இந்த மாதிரி இருந்தால் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம கிளாஸ் முழுக்க முழுக்க ஃப்ரீ கிளாஸ் தான். ஜஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் பண்ணணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம சீட் கொடுக்குறோம். இந்த தீபாவளி ஆஃபராக ஃப்ரீ பேட்ச் கிளாஸஸ் நம்ம ஓப்பன் பண்ணியிருந்தோம். அந்த அட்மிஷன் இன்னுமே ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா லிமிடெட் சீட்ஸ் மட்டும் இருக்குது, வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம கிளாஸில் என்னெல்லாம் கற்றுக்கலாம்னா லேடிஸ் அண்ட் கிட்ஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸும் வந்துடும். பாவாடை, சட்டை, churidar, maxi, Anarkali, frock, model frock, blouse, model blouse, இந்த இது எல்லாம் கார்மெண்ட்ஸுமே நீங்கள் ஓனாகவே பேட்டர்ன் மேக் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ இன்னமும் எதுக்கு நீங்கள் வந்து வெளியே போய் டெய்லரிங் கற்றுக்கணும், காசு கொடுத்து எதுக்கு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் தேடிட்டு இருக்கீங்க? கவலையை விடுங்க, நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச்சுக்கு வாங்க. ஃப்ரீயாகவே கற்றுக்கிட்டு நீங்களே செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட ஓனாகவே ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. Welcome to our Smart Stitch free tailoring classes.